வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ கண்ணன். இது பெண்கள பெண்களுக்கான மாதவிடாய் பிரச்சனைகளுக்கான ஒரு மலர் தீர்வுகள் நான் சொல்கிறேன். இது வந்து நிறைய பேர் கொடுத்து நல்ல ரிசல்ட் இருக்குது. மேலே லேடி தெரபிஸ்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா பீரியடு டேட்லேருந்து முன்னாடியே வந்துடுறது. ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு இருபதாம் தேதி வச்சுக்கிட்டோம்னா பத்தாம் தேதியோ பதினஞ்சாம் தேதியோ பதினெட்டாம் தேதியோ முன்னாடியே வந்துடும். ஒரு கன்ஃபர்மேஷன் டேட்டே இருக்காது. அதாவது இருபதாம் தேதி தாண்டி இல்லை, இருபதாம் தேதி முன்னாடியே வந்து இவருக்கு நாட்கள் வந்துடும். அந்த மாதிரி முன்னாடி வராமல், அதாவது வராமன்னா அப்படி சொல்லலை, முன்னாடி முன்னாடி நாட்கள் வராமல் சரியாக ரெகுலராக ஒரே நாட்கள் தொடர்ந்து வரும்படி இதை walnut impatiens, walnut and impatiens அப்படின்னு ஒரு மெடிசன் இருக்குது. மெடிசன்றதை விட ரெமெடி சொல்கிறது தான் கரெக்டான வார்த்தை. நீங்கள் வந்து மேலே கொடுத்துருக்க லேடி தெரபிஸ்டுடைய நம்பரில் டிஸ்கஸ் பண்ணி சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத இந்த ரெமெடியை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ரெகுலராக வர மாதிரி உங்கள் உடம்பை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.